ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்மள மாதிரி டெக்னீஷியன்களுக்கு இது மாதிரி ஒரு IPC tester கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன காரணம்னா, இந்த IPC tester மூலியமா ஐபி கேமரா டெஸ்ட் பண்ணலாம், வியூ பார்க்க முடியும், ஐபி அட்ரஸ் மாத்தலாம், புதுசா போட்ட கேமரா இன்ஆக்டிவா இருந்தா ஆக்டிவேட் பண்ண முடியும். இது மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லா பிராண்ட் ஐபி கேமராவையும் இதுல டெஸ்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்டர்ல கேபிள் டெஸ்ட் பண்ண முடியும், அடுத்து அனலாக் கேமரா டெஸ்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம இந்த டெஸ்டரை ஆல் இன் ஒன்னா யூஸ் பண்ணலாம். நம்ம டெக்னீஷியன்களுக்கு இது மாதிரி டெஸ்டர் கம்பல்சரி தேவை. இந்த டெஸ்டர் பத்தி ஃபுல்லா பார்க்கலாம். இந்த பாக்ஸ்ல என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸ்ல ஒரு யூசர் மேனுவல் ஒன்று கொடுக்குறாங்க. டெஸ்டரை கேரி பண்றதுக்கு நல்ல பேக் ஒன்று கொடுக்குறாங்க. டெஸ்டரை சார்ஜ் பண்றதுக்கு 12 வோல்ட் 2 ஆம்ப் கொண்ட அடாப்டர் ஒன்று கொடுக்குறாங்க. கேபிளை டெஸ்ட் பண்றதுக்கு RJ45 tester ஒன்று கொடுக்குறாங்க. ஐபி கேமரா, அனலாக் கேமரா இதுக்கான பவர் கொடுக்கறதுக்கான பவர் கேபிள் ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்து BNC to BNC cable ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த IPC tester ஒன்று கொடுக்குறாங்க. இதுதான் இந்த பாக்ஸ்ல இருந்தது. இதுக்கப்புறம் இந்த டெஸ்டரை பத்தி ஃபுல்லா பார்க்கலாம். இதுதான் இந்த டெஸ்டர். இந்த டெஸ்டரை கிட்டத்தட்ட நான் ஒரு வாரமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். யூஸ் பண்ணும்போது எனக்கு பிடிச்ச விஷயம் பார்த்தோம்னா, இந்த டெஸ்டரை ஹோல்டு பண்ணி பிடிக்கிற விதம் நல்லா இருக்குது. அடுத்தது இதுல பட்டன் இல்லாம டச் ஸ்கிரீன் கொடுக்குறாங்க, அது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டெஸ்டர்ல மேலேயும் சரி கீழேயும் சரி நிறைய போர்ட் கொடுக்குறாங்க, அது ஒவ்வொன்றா சொல்றேன். இந்த டெஸ்டர்ல மேல வந்துட்டு ஒரு பவர் பட்டன் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த பவர் பட்டனை யூஸ் பண்ணி ஆஃப் பண்ண முடியும், ஆன் பண்ண முடியும். அடுத்தது 12 வோல்ட் DC output board ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்து RS485 board ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்து ரெண்டு லேண்ட் போர்ட் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு லேண்ட் போர்ட்ல PSE இன்னொரு போர்ட் இருக்குது, லேன் ஒரு போர்ட் இருக்குது. அடுத்து HDMI input ஒன்று இருக்குது. அடுத்தது BNC input ஒன்று இருக்குது. இதுதான் மேல உள்ள போர்ட். கீழே என்ன போர்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சார்ஜிங் இண்டிகேஷன் ஒன்று இருக்குது. அடுத்து 12 வோல்ட் சார்ஜிங் போர்ட் ஒன்று இருக்குது. அடுத்து மெமரி கார்டு ஸ்லாட் ஒன்று இருக்குது. அடுத்து லேண்ட் போர்ட் ஒன்று இருக்குது. அடுத்து ஆடியோ போர்ட் ஒன்று இருக்குது. அடுத்து ஒரு USB board ஒன்று இருக்குது. இதுதான் கீழே உள்ளது. இந்த ஐபி டெஸ்டருடைய ஸ்கிரீன் ரெசல்யூஷன் பார்த்தோம்னா 1920 × 1200 கொடுக்குறாங்க. அடுத்தது இதோடைய பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தோம்னா 7000 mAh கொண்ட பேட்டரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதுல ஐபி கேமரா டெஸ்ட் பண்ணும்போது அதிகபட்சம் 6K high resolution வரைக்கும் டெஸ்ட் பண்ண முடியும். அதே மாதிரி அனலாக் கேமரா டெஸ்ட் பண்ணும்போது அதிகபட்சம் 8 MB வரைக்கும் டெஸ்ட் பண்ண முடியும். இந்த ஐபி டெஸ்டரை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது கஸ்டமர் சைட்ல இருக்கிற அந்த ஐபி கேமரா நெட்வொர்க்கோட இந்த ஐபி டெஸ்டரை கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். வைஃபைலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், லேன்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வைஃபை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் பார்த்தோன்னா இங்கே செட்டிங்ஸ் போயிடுங்க. செட்டிங்ஸ் போயிட்டு இங்கே பார்த்தோம்னா ethernet, wifi, hotspot, date and time, display, sound, storage, language நிறைய ஆப்ஷன் இருக்குது. நமக்கு ஃபர்ஸ்ட் முக்கியமானது ரெண்டு மட்டும்தான். இதில் பார்த்தோம்னா இந்த ஈத்தர்நெட் இருக்குல்ல, ஈத்தர்நெட்டில் போயிட்டோம்னா லேண்ட் கேபிள் கனெக்ட் பண்ணால் அது ஒர்க் ஆகும். அதே மாதிரி வைஃபை போயிடலாம். வைஃபை போயிட்டோம்னா ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் ஒர்க் ஆகும், ரெண்டுமே ஒர்க் ஆகாது. இப்போது லேண்ட் கனெக்ட் பண்ணிட்டோம்னா இங்கே லேண்ட் ஆட்டோமேட்டிக் கனெக்ட் ஆகி ஒர்க் ஆகும். வைஃபை கனெக்ட் பண்ணோம்னா வைஃபை மட்டும்தான் ஒர்க் ஆகும். இப்போதைக்கு ஜஸ்ட் பார்த்தோம்னா இங்கே இதை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ண பிறகு பார்த்தோம்னா என்னென்ன வைஃபை இருக்குன்னு பார்க்க முடியும். ஜஸ்ட் இப்போதைக்கு அந்த techsirpi இருக்கு இல்லையா, அதை கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணும்போது இங்கே பாஸ்வேர்டு போட்டு ஜஸ்ட்டு கனெக்ஷன் கொடுத்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடும். ஆல்ரெடி பாஸ்வேர்ட்லாம் போட்டு ரெடியாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக் கனெக்ட் ஆகுது.
ஓகே, இப்போதைக்கு வைஃபை கனெக்ட் ஆகிடுச்சு. கனெக்ட் ஆன பிறகு நம்ம வெளியே வந்துடலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு இதெல்லாம் பேக் வரதுக்கு. இப்போ பார்த்தோம்னா இங்கே ஐபி கேமரா டெஸ்ட் பண்ணுறதுக்கு முக்கியமானது பார்த்தோம்னா இந்த ஐபி கேமரா தான். இந்த ஐபி கேமரா ஷார்ட்கட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஷார்ட்கட்டில் மட்டும் பார்த்தோம்னா 25 அப்ளிகேஷன் இருக்குது. இந்த 25 அப்ளிகேஷனில் ஹிக்விஷன் இருக்குது, தவா இருக்குது, அடுத்து யுவன்வி இருக்குது, டிஆண்டி இருக்குது, அடுத்தது இஸ்விஸ் இருக்குது, சாம்சங் இருக்குது. இது மாதிரி முக்கியமான அப்ளிகேஷன் நிறையவே இருக்குது. இங்கே ஒன் கிளிக்ல வீடியோ பார்க்க முடியும் இந்த அப்ளிகேஷன் மூலியமாக. கிளிக் பண்ணிட்டேன். இங்கே யூசிங் வைஃபைல கனெக்ட் ஆகிருக்குது. லோட் ஆகுது. லோட் ஆன பிறகு ஐபி எல்லாமே வந்துடும். இந்த டிவைஸ் லிஸ்ட்டில் எத்தனை கேமரா கனெக்ட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே எல்லா கேமராவோட ஐபி இங்கே ஷோ ஆகும். இதில் ஒன் கிளிக்கில் வீடியோ பார்க்க முடியும். கிளிக் பண்ணிட்டேன். இங்கே ஆட்டோமேட்டிக்காக இங்கே வீடியோ ப்ளே ஆகுது. இந்த ப்ளே ஆன பிறகு டாப்பில் என்ன மெகா பிக்சல், அதாவது என்ன ரெசல்யூஷன் பார்க்க முடியும், என்ன மெகா பிக்சல்னு பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த ஸ்க்ரீனில் என்ன எஃபிஎஸ்ன்னு பார்க்க முடியும், சிக்னல் குவாலிட்டி எப்படி, சிக்னல் பேண்ட்வித் எப்படி, அடுத்த ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த இதை வந்து ஃபோட்டோ எடுக்க முடியும். ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். அடுத்து இந்த இதை வந்து வீடியோ வந்துட்டு ரெக்கார்ட் பண்ண முடியும். இது எல்லாமே இதில் இருக்கிற கேலரியில் ஸ்டோர் ஆகும். அதுமாதிரி கீழே பார்த்தோம்னா கான்ஃபிகரேஷன் இருக்குது. கான்ஃபிகரேஷன் நம்ம இருக்கிறோம். அடுத்து பிங்க் பண்ண பார்க்க முடியும். இந்த கேமரா ஐபியை பிங்க் பண்ண முடியும். பிங்க் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக் பிங்க் ஆகி கரெக்டாக இருக்குன்னு வந்துடும். அதே மாதிரி இது என்ன பிராண்ட் கேமரான்னு பார்க்க முடியும், தவா கேமரான்னு பார்க்க முடியும். இது மாதிரி எல்லாமே இந்த ஒன் கிளிக்கில் வீடியோ பார்க்கலாம் இங்கே. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த டிவைஸையே வந்துட்டு நம்ம வந்துட்டு எக்ஸ்விஆரை யூஸ் பண்ணலாம். இங்கே இருக்கு பார்த்தீங்களா, ஆன்விஎஃப் எக்ஸ்விஆர் இருக்கு இல்லையா, அது கிளிக் பண்ணோம்னா இதில் மல்டிபிள் கேமரா வியூ பண்ணி பார்க்க முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நம்ம 4 கேமரால இருந்து 32 கேமரா வரைக்கும் வியூ பண்ணி பார்க்க முடியும். இதில் வந்துட்டு பார்த்தோம்னா 3 கேமரா வந்திருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா எல்லா கேமரா வியூ வந்துடுச்சு. அதே மாதிரி இங்கே 4 ஸ்க்ரீனும் பார்க்க முடியும். இந்த 4 ஸ்க்ரீனும் பார்க்கலாம். அதிகபட்சம் நீங்கள் 32 கேமரா வரை வியூ பண்ணி பார்க்க முடியும். ஓகே, 32 கேமரா விட ஜஸ்ட்டு எல்லாத்துக்கும் பாஸ்வேர்ட் கார்டு போட்டோம்னா நம்ம ஜஸ்ட்டு இது மாதிரி வந்துட்டு எல்லாத்தையுமே ஸ்க்ரோல் பண்ணி எல்லா கேமரா கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கவும் முடியும். வெளியே வந்துடுறேன். வெளியே வந்த பிறகு இங்கே தவா அப்ளிகேஷன் போயிடலாம். ஏன்னா நான் கனெக்ட் பண்ணுறது தவா கேமரா, அதனால் தவா அப்ளிகேஷன் போயிடுறேன். தவா அப்ளிகேஷன் போயிட்டு இங்கே லோட் ஆகுது. இதில் பார்த்தோம்னா தவாவில் இன்ஆக்டிவாக இருக்க கேமராவை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம லேண்ட் கனெக்ட் பண்ணி ஆக்டிவேட் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா அதுதான் கரெக்டாக கனெக்ட் ஆகுது. ஸோ லேண்ட் கனெக்ட் பண்ணிட்டேன். லேண்ட் கனெக்ட் பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்கே ஜஸ்ட்டு இது மாதிரி பிளிங்க் ஆகும். இப்போதைக்கு வந்துடுச்சு. இதில் பார்த்தோம்னா இதில் 3 ஐபி ஷோ ஆகுது. இதில் கடைசியாக இருக்கிற இந்த ஐபி அட்ரஸ் மட்டும் பார்த்தோம்னா இன்ஆக்டிவாக இருக்குது. இது ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதாவது ஹிக்விஷன் இருந்தாலும் சரி, தவா வந்தாலும் சரி, நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு லேண்ட் கனெக்ட் பண்ணி ஆக்டிவேட் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தோம்னா ஜஸ்ட்டு ஐபி அட்ரஸை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஆக்டிவேட் பண்ணும்போது 2 ஆப்ஷன் கேட்கும். ஆட்டோமேட்டிக் மேனுவல்னு கேட்கும். ஜஸ்ட்டு இப்போதைக்கு நான் வந்துட்டு ஆட்டோமேட்டிக் ஆக்டிவேஷன் கொடுக்குறேன். கொடுக்கும்போது பார்த்தோன்னா இங்கே மேலே பாஸ்வேர்டு கேட்குது. நான் பாஸ்வேர்டு போட்டுட்டேன். அதே மாதிரி கீழேயும் பார்த்தோம்னா இங்கே மெயில் அட்ரஸும் போட்டுட்டேன். போட்டுட்டு ஜஸ்ட்டு ஓகே கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக் லோட் ஆகும்.
லோடான பிறகு இங்கே ஆக்டிவேஷன் சக்ஸஸ், நியூ பாஸ்வேர்டு அப்படின்னு வந்துடும். இது மாதிரி வந்துடும். ஜஸ்ட் இப்போ இது ஆக்டிவேஷன் ஆகிடுச்சு. ஆக்டிவேஷன் ஆன பிறகு பார்த்தோம்னா லோட் ஆகி இங்கே ஆக்டிவேட்னு வந்துடுச்சு. பட் ஆனால் ஐபி அட்ரஸ் மாறவே இல்லை. இது ஐபி அட்ரஸும் மாற்றலாம். இங்கே மாடிஃபை ஐபி அட்ரஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது இங்கே ஐபி அட்ரஸ் ஆட்டோமேட்டிக் காட்டும். ஆனால் இதில் நமக்கு என்ன ஐபி அட்ரஸ் வேணுமோ அதை கொடுத்துக்க முடியும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நான் 101 கொடுத்து அதே மாதிரி எல்லாமே கெட்வே எல்லாமே எடுத்து காட்டும். ஜஸ்ட் இதை ஹைட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு லோட் ஆகி அந்த 1 சீரீஸ்லேருந்து 0 சீரீஸ்க்கு மாறிடும். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தோன்னா 192.168.0.101 ஐபி அட்ரஸ் மாறிச்சு. இது மாதிரி ஐபி அட்ரஸ் மாற்றிக்கலாம். அடுத்தது நெட் டூல் அப்ளிகேஷன் போயிடலாம். இந்த அப்ளிகேஷனில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸ்கேன் பண்ண முடியும், பிங் பண்ண முடியும், அடுத்து ஐபி டூலு, அடுத்து டிஹெச்சிபி, அடுத்து நெட் போர்ட் பிளிங்க்கு, இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது நம்ம தேவை எல்லாத்தையுமே யூஸ் பண்ண முடியும். கடைசியாக கேபிள், இது என்ன மாதிரி நம்ம கிரிம்பிங் பண்ணணும் அப்படிங்கிற லூப் மேலே கொடுக்குறாங்க. இது ஸ்ட்ரைட் லைனு, அடுத்து கிராஸ் லைனு, இது மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. பட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம ஐபி ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். ஐபி ஸ்கேன் பண்ணும்போது ஜஸ்ட்டு இதில் பார்த்தோன்னா பிகினிங் ஐபி, எண்டிங் ஐபி கொடுத்துட்டு ஜஸ்ட்டு ஸ்கேன் கொடுத்தா மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகி என்னென்ன ஐபி இருக்குன்னு பார்க்க முடியும். ஐபி பார்க்க முடியும். எந்தெந்த ஐபிலாம் கேமரான்னு கூட பார்க்க முடியும். ஜஸ்ட் பார்த்தோன்னா இந்த 0ங்கிறது கேமரா, அடுத்து இங்கே 4ங்கிறது கேமரா, அடுத்து 101ங்கிறது கேமரா, அடுத்து 150 கேமரா, இது மாதிரி எல்லாத்தையும் பார்க்க முடியும். அடுத்து ஐபி பிங் பண்ணலாம். பிங் பண்ணுறது பார்த்தோம்னா ஜஸ்ட் பார்த்தோன்னா இதில் எந்த ஐபி, இது வந்து மேலே இருக்கிற லோக்கல் ஐபி. லோக்கல் ஐபிங்கும்போது இந்த டிவைஸோட ஐபி தான் மேலே இருக்குது. அதுமாதிரி ரிமோட் ஐபி, எந்த ஐபி நம்ம பிங் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பிங் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா வந்துட்டு 0 டாட் இல்லை 101 கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு எத்தனை இது பிங்க் ஆகணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு 10 போட்டுடலாமா? ஓகே, 10 கொடுத்துட்டு ஸ்டார்ட் கொடுத்துடலாம். கொடுத்தாச்சு. இது மாதிரி பிங்க் ஆகும். பிங்க் ஆகி அது கரெக்டாக இருக்குன்னா இங்கே டிக்கு வந்துடும். இது மாதிரி பிங்க் பண்ண முடியும். அடுத்து ஐபி டூல், இது ரொம்ப எல்லாருக்கும் தேவைப்படும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா நம்ம ஐபி கேமரா கொடுக்கும்போது, நம்ம மல்டிபிள் கேமரா கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தோம்னா நம்ம எந்த ஐபி தான் ஃப்ரீயாக இருக்குன்னு நமக்கு தெரியாத போயிடும். ஆனால் இந்த டூலை யூஸ் பண்ணும்போது ஜஸ்ட் இங்கே சீரிஸ் கொடுத்துடலாம். நம்ம சீரிஸ் மாற்றிக்கலாம். சீரிஸ் மாற்றிட்டு ஜஸ்ட்டு ஸ்டார்ட் கொடுத்தோம்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகும். லோட் ஆகி என்னென்ன ஐபிலாம் ஃப்ரீயாக இருக்குன்னு பார்க்க முடியும், என்ன ஐபிலாம் ஆல்ரெடி யூஸர் இருக்குன்னு பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த ரெட்டில் இருக்கிறது ஃபுல்லாக வந்துட்டு யூஸர் இருக்குது, க்ரீனில் இருக்கிறது ஃபுல்லாக வந்துட்டு ஃப்ரீயாக இருக்குது. இது எல்லா ஐபியுமே ஃப்ரீயாக இருக்குது. அதாவது 1ல் ஸ்டார்ட் ஆகி 254 ஐபி இருக்குது. இதில் வந்துட்டு பார்த்தோம்னா ரெட்டில் இருக்கிற ஐபி எல்லாம் யூஸில் இருக்குது, க்ரீனில் இருக்க ஐபி எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. இது மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஐபி அசைன் பண்ணுறதுக்கும் இது நல்லதாக இருக்கும். இது மாதிரி அனைத்து விதமான பிராண்டோட ஐபி கேமரா டெஸ்ட் பண்ண முடியும், வியூ பண்ணி பார்க்க முடியும். இல்லை வெளியே வந்துடுறேன். வெளியே வந்துட்டு நம்ம டூல்ஸ் போயிடலாம். டூல்ஸில் ஃபஸ்ட்டு கேபிள் டெஸ்ட் பண்ணலாம். கேபிள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ஒரு லேண்ட் கேபிளில் ஒரு பக்கம் டெஸ்டரை போட்டிருக்கிறேன். அதுமாதிரி இன்னொரு எண்டை நம்ம இந்த டிவைஸில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அது இங்கே கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கேபிள் டெஸ்ட்டை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ண பிறகு லோட் ஆகி என்ன ஸ்டேட்டஸ்ன்னு காமிக்கும். எல்லா பேரும் எப்படி இருக்குன்னு காமிக்கும். பேரெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு காட்டிட்டு கீழே ஸ்ட்ரைட் லைனாக கிராஸ் லைனான்னு பார்க்க முடியும். இது மாதிரி கேபிள் டெஸ்ட் பண்ணவும் முடியும். அடுத்தது PSE application open பண்ணிடலாம். இதில் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கும் போது என்ன வோல்ட் வருதுன்னு செக் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தோன்னா பவர். இதில் பார்த்தோம்னா இதில் 3 போர்ட் இருக்குது. 3 போர்ட்டில் இந்த USB board power ஆனில் இருக்குது, அதை ஆஃப் பண்ணவே முடியாது. ஆனால் இந்த 2 போர்ட் மட்டும் நம்ம ஆஃப் பண்ண முடியும், ஆன் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போதைக்கு இந்த 12 வோல்ட் DC output இருக்கு இல்லையா, ஆனில் இருக்குது. ஆனால் இங்கே PoE ஆஃபில் இருக்குது. இந்த PoE 48 volt வரைக்கும் ஒர்க் ஆகும். பட் இதை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணும்போது வார்னிங் கேட்கும். ஜஸ்ட்டு ஓகே கொடுத்தாச்சு. ஓகே கொடுத்தம்போது இங்கே 12 வோல்ட் ஆஃப் ஆகிடுச்சு. அதுமாதிரி கேமரா இங்கே ஆன் ஆகிடுச்சு. இந்த போர்ட் எதில் ஒர்க் ஆகும்னு பார்த்தோன்னா இங்கே இருக்கிற இந்த லேண்ட் போர்ட்டில் இது ஒர்க் ஆகும். இப்போதைக்கு கேமரா ஒர்க் ஆகுது. இது மாதிரி நம்ம கேமராவுக்கு பவர் கொடுக்கவும் முடியும். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த கேபிள் TDR test application மூலியமாக நம்ம லேண்ட் கேபிளை டெஸ்ட் பண்ணவும் முடியும், நம்ம மெஷர் பண்ணவும் முடியும். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா இந்த லேண்ட் போர்ட் இருக்கு இல்லையா, இந்த லேண்ட் போர்ட்டில் இந்த லேண்ட் கேபிளை கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் ஒரு லேண்ட் கேபிள் கனெக்ட் பண்ணுறேன், பண்ணிட்டேன். இந்த எண்டு பார்த்தோன்னா ஓப்பனில் இருக்குது, நான் கனெக்ட் பண்ணலை. இந்த கேபிள் எண்டு தான் இது, நான் கனெக்ட் பண்ணலை, ஓப்பனில் தான் வச்சிருக்கேன். இப்போதைக்கு நம்ம இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ண பிறகு நோட்ஸ் வரும், இது ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு நம்ம வந்துட்டு பார்த்தோம்னா இங்கே லோட் ஆகும். லோட் ஆன பிறகு பார்த்தோம்னா இங்கே லைன் பேர் நம்பர் காமிக்கும், ஸ்டேட்டஸ் காமிக்கும். ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா ஓப்பன் சர்க்யூட்னு காமிக்குது. ஏன்னா நம்ம கனெக்ட் பண்ணாததுனால இங்கே ஓப்பன் சர்க்யூட் காமிக்குது. ஒருவேளை கனெக்ட் பண்ணியிருந்தோம்னா ஆன்லைன் காமிக்கும். இங்கே வந்து ஆன்லைன் வந்துடும். ஏன்னா கனெக்ட் பண்ணியிருந்தோம்னா ஆன்லைன் வரும், கனெக்ட் பண்ணாதனால ஓப்பன் சர்க்யூட் காமிக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இங்கே மெஷர்மெண்ட் காமிக்குது. லென்த் பார்த்தோம்னா மீட்டரில் காமிக்குது, 7.5 மீட்டர் காமிக்குது எல்லாமே. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கேபிள் பார்த்தோம்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்குன்னு காமிக்குது. இது மாதிரி டெஸ்ட் பண்ணவும் முடியும், அதே மாதிரி மெஷர் பண்ணவும் முடியும். இதுலேருந்து வெளியே வந்துடலாம். வெளியே வந்தவருக்கு பார்த்தோம்னா இங்கே ஆடியோ டெஸ்ட் அப்ளிகேஷன் இருக்குது, வீடியோ இருக்குது, மியூசிக் இருக்குது, ஃபோட்டோ இருக்குது. நம்ம எடுத்த ஃபோட்டோலாம் இங்கே தான் இருக்கும், நம்ம ரெக்கார்ட் பண்ண வீடியோ இங்கே தான் இருக்கும். ஃபைல் மேனேஜர் இருக்குது, அடுத்து கால்குலேட்டர் இருக்குது, அடுத்து MS office இருக்குது, தீம் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட அப்ளிகேஷன் இங்கே இருக்குது. நம்ம தேவைப்படுறது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு இதுலேயும் பேக் வந்துடலாம். பேக் வந்த பிறகு அடுத்து CVPS and HD, இது full and full analog camera test பண்ணுறது. ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பார்த்தோன்னா இதில் நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கு அதிகபட்சம் 8 MB camera வரைக்கும் நம்ம டெஸ்ட் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போதைக்கு நான் ஒரு கேமரா கனெக்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம ஹிக்விஷனோட கேமரா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு 2 மெகாபிக்சல் கொண்ட கேமரா, கலர் கேமரா தான். நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் இப்படியே ஓரம் வச்சுட்டு நம்ம இந்த கேமராவில் BNC connect பண்ணிக்கலாம்.
இதில் இருக்கிற இன்னும் 2 BNC இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு இந்த டெஸ்டரில் இங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. அதேமாதிரி கேமராவுக்கு பவர் கொடுக்கணும். பவர் இங்கேருந்து எடுத்துக்கலாம். இந்த 12 வோல்ட் DC output இருக்கு இல்லையா, இதுலேருந்து பார்த்தோம்னா நம்ம இந்த கேபிளை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு கேமராவுக்கு பவர் கொடுத்துடலாம். பவர் கொடுத்த பிறகு இங்கே கேமரா ஆன் ஆகிடும். ஆன் ஆன பிறகு நம்ம பார்த்தோம்னா இந்த டிவி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்கே கேமரா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வியூ வந்துடும். ஜஸ்ட்டு நம்ம கேமராவுடைய வியூ பார்க்க முடியும். இது மாதிரி நம்ம கேமரா பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேமராவை நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியும். ஃபோட்டோ எடுக்கலாம். அடுத்த ரெக்கார்ட் பண்ணலாம். இந்த ரெக்கார்ட் பண்ண வீடியோவை நம்ம ப்ளேபேக் பார்க்கலாம். இது மாதிரி செட்டிங்ஸ்லாம் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தோம்னா இந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு இந்த ஐக்கனை கிளிக் பண்ணால் மட்டும் போதும். இங்கே சிக்னல் குவாலிட்டி எப்படி இருக்குது, நார்மலாக இருக்குது. அதேமாதிரி இமேஜ் நார்மலாக இருக்குது. அடுத்து ஃபோக்கஸ் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே இங்கே செக் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி அனலாக் கேமராவை அதிகபட்சம் 8 MB வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் பண்ண முடியும். இதுலேருந்து பேக் வந்துடலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த டெஸ்டரை நம்ம மானிட்டர் கூட யூஸ் பண்ணலாம். இந்த HDMI input மூலியமாக மானிட்டரை யூஸ் பண்ண முடியும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது இந்த HDMI இன்புட்டில் வந்துட்டு நம்ம கேபிள் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஜஸ்ட் இப்போதைக்கு நான் என்னோடய சிஸ்டம் இருக்கு இல்லையா, என்னோடய சிஸ்டமுடைய அவுட்புட் கொண்டு வந்துக்கிறேன். ஜஸ்ட் இதில் இந்த HDMI போர்ட்டில் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இங்கே இருக்கிற இந்த HDMI இன்புட்டை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தோம்னா லோட் ஆகி இங்கே வியூ வந்துடுச்சு. இது என்னோட சிஸ்டமுடைய அவுட்புட். இது வியூ வந்துடுச்சு. இந்த வியூவை நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியும். எப்படி ஃபோட்டோ எடுக்கலாம், ரெக்கார்ட் பண்ணலாம். அதுமாதிரி ரெக்கார்ட் பண்ண பிறகு நம்ம இங்கே ப்ளேபேக் பார்க்க முடியும். இது மாதிரி நம்ம இந்த டெஸ்டரை மானிட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஐபி டெஸ்டரை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த டெஸ்டரை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்க, ரிப்ளை பண்ணுறேன். இன்னைக்கு இந்த வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.